நாங்கள் ஜோசியமே கூட வந்து நான் எல்லாரும் நல்லபடியாக வரணும்னு தான் அந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் இந்த ஜோசியத்தை சொல்லித்தரோம். அதில் வந்து நியூமராலஜி இருக்குது. இந்த வத்தல் வியாபாரங்கிறது வந்து ரொம்ப சீப்பாகவும் நினைக்கக்கூடாது. நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிஸ் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கேன்டீன்ஸ் இருக்குது. வணக்கம். மகளிர் வேலை வாய்ப்புக்காக, சுய வேலை வாய்ப்புக்காக திருமதி ஆண்டாள் அழகர்சாமி அவர்கள் இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு வராங்க. நிறைய பேர் அவங்கள காண்டாக்ட் பண்ணுறாங்க. என்னென்ன தொழில் செய்யலாம், எப்படி பண்ணலாம், ஏதாவது தொழில் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சொன்னதன் பேரில் எங்களுடைய தேவைகள் நிறைய இருக்குது. நிறைய இருக்குன்னா இதெல்லாம் வந்து மகளிர் வீட்டிலே இருந்து செய்யக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். பெருசாக வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரியோ மிஷினரியோ அதெல்லாம் தேவையில்லை. எங்கள்கிட்ட மிஷினரியும் இருக்குது. மிஷினரி தேவைப்பட்டாலும் நாங்கள் மிஷினரி வாங்கி கொடுக்குறதுக்கும் ரெடியாக இருக்கோம். ஆனால் விருப்பம் உள்ளவங்க, ஆர்வம் உள்ளவங்க, சம்பாதிக்கணும், உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா அதுலேயே சிறப்பாக பண்ண முடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து அரிசி வடாத்துலேயே நிறைய வடாங்கள் இருக்குது. அரிசி வடாத்துலேயே பார்த்தீங்கன்னா 5-6 வெரைட்டிஸ் இருக்குது. இந்த 5-6 வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு நாளைக்கு வந்து 30 கிலோ, 50 கிலோ, 100 கிலோ கூட பண்ண முடியும். இந்த 100 கிலோ பண்ணுறதுக்கு மிஷினரி இருக்குது. அது ரொம்ப விலையும் ஒன்றும் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் நாங்கள் மிஷினரி கூட நாங்கள் வாங்கித்தரோம். அந்த மிஷினரி போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். எங்களுக்கு வந்து அது சந்தோஷமே தவிர எங்களுக்கு அது பர்டனாக கிடையாது. ஏன்னா எல்லோரும் இந்த இதில் வந்து சம்பாத்தியம் பண்ணி நல்லபடியாக சுபிட்சமாக இருக்கணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறது. நாங்கள் ஜோசியமே கூட வந்து நான் எல்லோரும் நல்லபடியாக வரணும்னு தான் அந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் இந்த ஜோசியத்தை சொல்லித்தரோம். அதில் வந்து நியூமராலஜி இருக்குது, ஜோசியத்து இருக்குது, வாஸ்து இருக்குது. இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்கன்னு ஆசைப்படுறவங்க முதல்லையே வந்து தெளிவுபடுத்திட்டா எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ நியூமராலஜின்னு எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்குன்னு ஒரு நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது. இந்த 5ஆம் நம்பரை எழுதிட்டே வந்தோம்னா பிஸ்னஸ் தானாக வந்து விழுந்துடும். நீங்கள் தேடி போகிறத விட தானாக பிஸ்னஸ் உங்களை தேடி வரும். இந்த பிஸ்னஸ் தேடி வரும்போது அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கும் போது இன்னும் சில நம்பர்கள்லாம் இருக்குது. 369 இருக்குது, 72 இருக்குது, 517 இருக்குது, 786 இருக்குது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையை சுபிட்சத்தை உண்டாக்கக்கூடிய இந்த எண்கள். இந்த எண்களை வந்து வீட்டில் ஒரு 10 நிமிஷம் காலையில், 10 நிமிஷம் மத்தியானம், 10 நிமிஷம் இரவு, அவ்வளோதான் நீங்கள் செலவு பண்ணுறது. அந்த குறிப்பு குறைந்த காலத்தில் உங்களை வந்து நல்ல நிலைமைக்கு தானாக வழி கொண்டு வந்து விட்டுரும். இந்த வியாபாரம் வந்து ரொம்ப இந்த சின்ன வியாபாரம்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அது வெளியில் தெரியல.
இந்த வத்தல் வியாபாரங்கிறது வந்து ரொம்ப சீப்பாகவும் நினைக்கக்கூடாது. நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிஸ் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கேன்டீன்ஸ் இருக்குது, கடைகள் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. ஆனால் தரமானதாக நம்ம பொருட்கள் வாங்கி நம்ம பண்ணணும். மேடம் வந்து நிறைய பேர் மேடம் வந்து தொடர்பு கொண்டதாக சொன்னாங்க. நீங்கள் நம்பர், இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். மேடத்தையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ஃபுல்லாக கைட் பண்ணுவாங்க. அவங்களுடைய கைடன்ஸ் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். சுபிட்சமாக நீங்கள் வர முடியும். நன்றி, வணக்கம்.